வணக்கங்க, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களுங்க. 7/9/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்கோடு வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 6 பொருட்கள் கலந்தது டெலிவரியோட 550ங்க. வர தீவனம் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ டெலிவரியோட 1100ங்க. 150 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட ஊர்கள் மாவட்டங்களுக்கு நம்ம வந்து பார்சல் மூலியமாக தீவன மூட்டைகளை அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க 1.5 வருடங்களான சுரட்டை எருமை கிடாரிங்க. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல சுரட்டை கிடாரிங்க, நல்ல முகம்ங்க, காது நல்ல பெருங்காதுங்க. வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு எருமை கிடாரிங்க. வயது 18 மாதங்கள். நல்ல சுருள் தலையில் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் அதே மாதிரி தான் கொண்டு போய் காட்டில் கட்டினாலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. இன்னொரு 4 to 5 மாதம் போனால் சினைக்கு வந்துடும். நல்ல தரமான சினை ஊசிகளை தேர்வு செஞ்சு நம்ம போடலாமுங்க. நம்ம பகுதிகளில் இனச்சேர்க்கைக்கு அப்படின்ட்டு எந்த எருமை கிடாய்களுமே கிடையாதுங்க. எல்லாமே சினை ஊசி தான். எருமையை பொறுத்த வரைக்கும் வட இந்திய சினை ஊசியில் டில்லி எருமை போடுறாங்க, சுரட்டை போடுறாங்க, பன்னி போடுறாங்க, ஜாஃபர்பாடி போடுறாங்க, பந்திராபூரி போடுறாங்க, நீலிரவி, இந்த மாதிரி ஒரு 7-8 வட இந்திய எருமை இனங்களினுடைய சினை ஊசியை போடுறாங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க, வால் நல்ல பூவாளுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா சின்ன இப்போ வந்து ஒரு 3 இன்ச்சிலேயே சுருள ஆரம்பிச்சு வச்சுங்க. தலை அருமையான தலைங்க. நாளைக்கு நிறைய சினையில் விற்கும்போது நமக்கு வந்து ஒரு தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்கும். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் வியாழக்கிழமை தோறும் அதிகாலை 2 மணியிலிருந்து விடியற்காலை 10 மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய கால்நடை சந்தை பிரத்யேகமாக கலப்பின மாட்டுக்கும் எருமைகளுக்கும் தான் நடைபெறுதுங்க. அதில் வந்து நீங்கள் நிறை சினையில் வர்ற எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நல்லா வளர்த்தி அதுக்கான தவிடு தீவனம் கொடுத்து எருமையை நல்லா ஒரு நிறை சினையில் கொண்டு வந்து அந்த பக்குவத்தில் விற்பனை செய்யும்போது நமக்கு ஒரு தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்து பெருங்கூட்டு வெளார கொம்பு செவலை கிடாரிங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்து வெளார கொம்பு செவலை கிடாரிங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. தலையீத்துங்க, நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. ஒரு பண்ணையில் இருந்தது, அங்கே காராம்பசு காலை தான் 2 காலை வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கு தான் வந்து இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல கூறுவாரான பெருவெட்டு கிடாரிங்க. கொஞ்சம் வண்டியில் வந்து இறங்கினோடனே நம்ம கயிறு மாற்றி வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் வாடலாக தெரியுதுங்க. மற்றபடி நல்ல பெருவெட்டு நல்ல கொம்பு தலையில் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க.
4 பல்லு முதல் ஈத்து காராம்பு செவலை கிடாரிங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. சந்தைக்கு போனால் விற்பனை ஆகக்கூடிய விலையில தான் ஒரு கிடாரி நம்ம சொல்லியிருக்கிறோம். நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளம்ங்க. ஒரு 4 நாள் நம்மகிட்ட நின்னதுனாலே வயிறு நம்பி நின்றுதுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவான கிடாரியாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நம்ம போடுற பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரி, மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக நம்ம போடுறோம். அதில் நம்ம தெரிஞ்ச விளக்கத்தை முழுமையாக நம்ம குறிப்பிட்டு சொல்லிடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றினுடைய விற்பனை விலை 5000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்றுக்கான வயது 15 நாட்கள் ஆகுதுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ எது இருந்தாலும் உங்களால் வந்து ஒரு 3 to 4 மாதங்களுக்கு பால் கொடுத்து வளர்க்க முடியும். நேரம் வந்து ஒரு 3/4 லிட்டர் பால் அளவுக்கு கொடுத்து வளர்க்க முடியும்னா அருமையான கண்ணாக வருங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்ங்க. காது ரெண்டு வெத்தலை காதுன்னு சொல்கிற மாதிரி சிறு காதுங்க. நல்ல ஊக்கமான கண்ணாக வந்து சேரும். விற்பனை விலை 5000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல் முதல் ஈத்து மயிலை கிடாரிங்க. 8 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. உழவு பழக்கமும் இருக்குதுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு 10 நாள் கிட்ட ஆச்சுங்க. வந்த அன்னைக்கு கொஞ்சம் எலும்பந்தோலாக இருந்த கிடாரி இன்றைக்கி தவிடு தண்ணி குடிச்சிட்டு பார்வைக்கு அவ்வளோ ஒரு ஜம்முன்னு இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து குடல் புழு நீக்கம் வந்தோடனேயுமே பண்ணிடுறோம். ஒரு நாள் 2 நாள் தண்ணி குடிக்கலைன்னா, ஒரு நாள் குடிக்கலைன்னா அது இயல்பு. ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் குடிக்கல அப்படின்னா மூக்கு வேர்க்குதான்னு பார்க்குறோம். மூக்கு வேர்க்கல, ரொம்ப வறட்சியாக இருக்குது, காதை தொட்டு பார்த்தா ரொம்ப விறுவிறுனும் ரொம்ப சூடாகவும் இருந்தால் ஒரு காய்ச்சல் இருக்குதுன்னு அர்த்தம்ங்க. உடனடியாக நம்ம வந்து முதலுதவியாக காய்ச்சல் மாத்திரை வந்து ஒரு மாத்திரை நம்ம கொடுக்குறோம்.
இதை நம்ம அடிப்படையாக பண்ணாலே 2 நாள் 3 நாள் எந்த மாடாக இருந்தாலும் தண்ணி தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிடும். கிடாரி அருமையான கிடாரிங்க. 8 மாத செனை, 2 பல்லு, நல்ல கூர்வாரான கிடாரி. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் தலையீத்தில் நல்ல பெருவெட்டு கிடாரி வேணும், 2 பல்ல வேணும், அதுவும் 8 மாத செனைங்க வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு தாராளமாக நேரில் வாங்க. உங்களுக்கு மாடு கன்று எல்லாம் பிடிச்சி பாருங்கள், சுழி எல்லாம் பாருங்கள், பல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட எந்த ஊராக இருந்தாலும் மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் மாடுகள் கன்றுகளை அனுப்பி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகை இல்லாமல் 100 கிலோமீட்டருக்கு மேலே யாருமே பெரும்பாலும் அனுப்புறது கிடையாதுங்க. ஏன்னா ஒரு மாடு வாங்குறாங்க, ஒரு கன்றுக்குட்டி வாங்குறாங்க, வாடகையிலேயே ஒரு தொகையை வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து 2 நாள் 3 நாள் ஆனாலும் அட்வான்ஸை மட்டும் வாங்கிட்டு ஜாயிண்ட் வாடகை வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அனுப்பி விட்றோமுங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. இப்போ தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் 200 கிலோமீட்டர் வருதுன்னா அப் அண்ட் டவுன் 400 வந்துருங்க. நம்ம வந்து ஒரு சிங்கிளுக்கு மட்டும் 200 கிலோமீட்டருக்கு 14 ரூபாயின்னு போட்டால் கிலோமீட்டருக்கு 14 ரூபாய்னா 2800ங்க. வர்ற வழியில் ஏதாவது டோல்கேட்டு வழி செலவு இருந்தால் அது கூட வருங்க. இல்லைன்னா அதுலேயும் ஏதாவது குறைச்சி பண்ண முடிஞ்சுன்னா அதையும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, ஷோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரிங்க. நல்ல ரெட்டை திமிழுங்க, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல கொம்பு தலைங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்பு, கொம்பு தலையை வந்து பயிர் கொம்பாக வருங்க. 2 பல்லுங்க, லக்ஷ்மி சுழி இருக்குதுங்க. காங்கேயத்தில் செவலையில் நல்ல ஷோ குவாலிட்டியான கிடாரி வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செய்யலாம். பல்லு 2ங்க. காளை வந்து பார்த்திங்கன்னா இதற்கும் காராம்பசு காளை தான் இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த கிடாரியும் இதற்கு முன்னாடி இந்த செவலை கிடாரியும் ஒரே பண்ணையில் இருந்தது தாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. 2 பல்லு செவலை கிடாரி, ரெட்டத்திமிழ், லக்ஷ்மி சுழி இருக்குதுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே இருப்புக்காக வாங்கினதுங்க. கொஞ்சம் மாடுகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனாலையும் ஆட்கள் வந்து கொஞ்சம் பராமரிப்பு சரியாக பண்ணாதனாலையும் விற்பனை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால தான் நல்ல மாடுகள் மட்டும்தான் தேர்வு செஞ்சு வச்சுருந்தாங்க. அதிலிருந்து நம்ம வந்து கொஞ்சம் மாடுகளை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். 2 செவலைங்க இன்னைக்கு பதிவில் ரெண்டுமே நல்ல தரமுங்க. ரெண்டுக்குமே காராம்பசு காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. இதற்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குது. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லு ரெண்டாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் காலையில் 4 சாயங்காலம் 4 கறந்துருக்குதுங்க. மாடு நல்ல சைஸான மாடுங்க. வந்து இப்போ 2 நாள் தான் ஆகுதுங்க. நேற்று வந்ததுக்கு இன்றைக்கி தவிடு வேணி குடிச்சு மடி நல்லா சொரப்பாயிடுச்சுங்க. நல்ல குணமான மாடு. 4 பல்லு ரெண்டாவது ஈத்து ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் செனையூசி போட்டு பிறந்தது. தலையீத்துலேயே 4-4 லிட்டர் பால் கறந்ததுங்க. நல்ல உடசல், நல்ல நரம்பு தார மாடு, நல்ல தோல் இலக்கம், தெளிவான மாடுங்க. விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. ஒரு வயசான பெரியவங்க ஐயா தான் வச்சுருந்தாங்க. நேரடியாக வாங்கப்பட்ட மாடு தாங்க. அதனால் அவங்க தெளிவாக கறந்தது தான். மாடு வந்து கரூர் மாவட்டத்தில் இருந்தது. வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கறவைத்திறனோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 4 பல்லு, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலையீத்தில் 4 + 4 கறந்துருக்குது. இன்னும் அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். நல்ல தோல் இலக்கமான பெருவெட்டான மாடுங்க. இன்னும் 6 பல் 8 பல் சேரும்போது உருவத்தில் மாடு இன்னும் பெருசாகுங்க. ஏன்னா பல் விழுந்து முளைக்கிற வரைக்கும் அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல கறவைத்திறனில் பல்லு பாக்கியில் கிர் ரெட் சிந்தி கிராஸ் மாடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். குடல் புழு நீக்கம் வந்து தோலில் போடக்கூடிய, தோலுக்கும் சதைக்கும் இடையில போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. இன்னி கன்று ஈனி 2 மாதம் கழித்து மாட்டுக்கு போடலாங்க. கன்றுக்குட்டிக்கு கன்று பிறந்த 25வது நாள் டானிக் கொடுக்கலாமுங்க. என்ன டானிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பமார் அப்படிங்கிற டானிக்குங்க. விர்பா கம்பெனியோட ஆல்பமார் அப்படிங்கிற டானிக்கு 30 மில்லி நம்ம வாங்கிட்டு வந்து 15 மில்லி காலையில் சிரிஞ்சில் எடுத்து புறப்போகாமல் முதல் நாளும் அடுத்த நாள் 15 மில்லியும் கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. பல் கடைமுளைப்புங்க. 8.5 மாதம் சினைங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 40 நாள் டைம் இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு நல்ல கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இளம் சினையாக இந்த மாட்டை வந்து ஒரு 3 மாதம் சினையில் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோங்க. இப்போ வந்து 8.5 மாதம் சினையாயிடுச்சுங்க. குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. இப்போ குரங்காட்டு மேய்ச்சல் முடித்து நம்ம விற்பனைக்காக நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துட்டோமுங்க. மயில காலை இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. 8.5 மாதம் சினை, நல்ல குணவனமான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க.
ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, பாய்ச்சல் கிடையாதுங்க. நல்ல கூர்வாரான பெருவெட்டு மாடுங்க. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வர்றவங்க தாராளமாக வந்து பார்க்கலாம். 40 நாளில் கன்று ஈனிருங்க. ஏன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகு லட்சணமான மாடுங்க. கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு நம்ம பூசியிருக்கிறோங்க. சுண்ணாம்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினிங்க. சுண்ணாம்பு வந்து நம்ம கொம்பில் வந்து பூசிட்டோம் அப்படின்னோம்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல திமிழில் வந்து அந்த கொம்பு அடிக்கும் பொழுது அந்த சுண்ணாம்பு பவுட்ரு வந்து உடல் மேலே விழுகுங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ கொசுக்கள் வந்து ஓரளவுக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த சுண்ணாம்பு வந்து ஒரு கிருமி நாசினிங்க. கொம்பில் வந்து விளக்கெண்ணெய் பூசலாம். மரச்சக்கிளாட்டுன்னு விளக்கெண்ணெய் பூசுறது குளிர்ச்சியை கொடுக்கும். இல்லைன்னா காவிக்கல் பூசலாம், அதுவும் குளிர்ச்சிங்க. மஞ்சள் பூசலாமுங்க. மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கிருமி நாசினிங்க. ஏன்னா மஞ்சள் வந்து நம்ம கொம்பில் பூசிட்டோம்னா அந்த பொடி வந்து உடம்புல அங்கேயும் இங்கேயும் சிந்தும் போது ஈ கொசுக்கள் வந்து ஒட்டாதுங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வண்ணங்களை தவிர்த்து எதை வேணாலும் மற்ற காவிக்கல், சுண்ணாம்பு, மஞ்சள் தூளுங்க, விளக்கெண்ணெய் இதை பூசுறதுல எந்த தவறும் கிடையாதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3, சாயங்காலம் 2.5, ஒரு 5.5 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. பால் தேவை இருக்கிறவங்க நல்ல மாடாக வேணும், கால் அணைக்காத மாடாக ஒரு 5 லிட்டர் பால் கறவையில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. 15 நாளில் கன்று ஈனக்கூடிய தெளிவான ஒரு மாடுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலையீத்துங்க, தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. நேற்றைய பதிவில் சினை வந்து நம்ம பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். சினை வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ப்ரீடுங்க. குட்டை மாட்டில் நல்ல குணம், பல்லு 4 பல்லு. காம்பை நீங்கள் பிடிச்சி தொங்குனீங்கன்னா கூட ஒரு துளி கூட நகராதுங்க. அந்தளவுக்கு குணத்தில் சாதுவான மாடு. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம், பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. 4 பல்லு, தலையீத்து, 7 to 8 மாதம் சினை, குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள தஞ்சாவூர் குட்டை மாடு விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதே மாதிரியான கொம்பு தலையில் நம்ம ஒரு குட்டை மாடு வச்சுருந்தவங்க. 5 ஈத்துகள் நம்ம வீட்டிலேயே இருந்தது. கறவை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டாப் கிளாஸான கறவையாக இருந்ததுங்க. அதே மாதிரி நம்ம வந்து எந்த மாதிரி அதை பழக்கிறோமோ அதை பொறுத்து தானுங்க. தலையீத்துலேருந்து நம்ம நல்லா பழக்கி நல்லா ஃபீடு கொடுத்தோம் அப்படின்னோம்னா ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு நல்லா வச்சுக்கலாம். நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. இதற்கு நம்ம புங்கனூர் சினை ஊசி போட்டுக்கலாம், இல்லைன்னா காங்கேயம் சினை ஊசி போட்டுக்கலாம், இல்லை காங்கேயத்தில் சின்ன காளையாக இருந்தால் இனச்சேர்க்கைக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாமுங்க. தெளிவான ஒரு கிடாரி, நல்ல குணத்தில் இருக்குது, 4 பல்லில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம், எப்படி வேணாலும் தொட்டு நீவியும் பார்த்துக்கலாமுங்க. வீட்டுக்கு அழகாக நல்லா ஒரு தஞ்சாவூர் குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க.